ட்ரூ லவ் அப்படின்னு வந்துருச்சுன்னா கையில வந்து இப்போ காசே இல்லை அப்படின்னாலும் கடன் வாங்கி அவங்களுக்கு வந்து செலவு பண்ணுவாங்க. வாங்க உனக்கு வந்து இது பிடிக்குமா, நான் உனக்கு வாங்கி தரேன் வா அப்படின்ற மாதிரி. ஏன்னா புதன் அப்படிங்கிறது வந்து சந்தோஷமா இருக்கிறது. புதன் அப்படிங்கிறது வந்து ஜாலியா நம்ம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவோம், நிறைய செலவு பண்ணி இப்படி எல்லாம் ஒரு மாதிரி இருப்போம்ல. சோ அதுதான் வந்து இவங்களுடைய பேசிக் நேச்சரா இருக்கும். கேட்டு பாருங்க, மிதுன ராசிக்காரங்க எத்தனை பேர் வந்து லவ்வருக்காக செலவு பண்ணி நிறைய கடன் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு. அந்த மாதிரிதான் அவங்க வந்து கையில இருக்கிற காசு நமக்கு யாரையாவது ஒருத்தவங்களுக்கு பிடிக்குமா, ஓகே அவங்களுக்காக நம்ம செலவு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க கூட ஜாலியா இருக்கணும். ஆஹ் இவங்க கிட்ட பேசினா எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சோ அவங்க கூட வந்து நான் கொஞ்சம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன், அவங்களுக்காக வந்து நான் மணி ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சு நிறைய பண்ணி ஏமாந்து போறது ரெண்டாவது விஷயம். ஆனா அவங்களுடைய நேச்சர் அப்படிதான் இருக்கும். சோ இந்த மிதுன ராசிக்காரங்க அப்படிங்கும்போது ஈஸியா வந்து ஒருத்தங்களை பேசுறது. நம்ம இப்போ ஒரு பத்து பேர் வந்து ஒரு ஹால்ல இருக்கிறாங்க, யார் யாரும் யாருக்குமே யாரையும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்க அங்க இருக்கிறாங்கன்னா அப்படியே பக்கத்துல உள்ளவங்க கிட்ட ஒரு பேச்சை போடுறது, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க, ஆஹ் ஓகே நான் இங்க இருந்து வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஈஸியா ஒருத்தவங்க கூட வந்து ஜெல் ஆகுறது அப்படின்றது வந்து இந்த மிதுன ராசியுடைய ஒரு பேசிக்கான கேரக்டரா இருக்கும். நம்ம அப்பதான் புதுசா பார்த்திருப்போம், ஏதோ பல வருஷம் பார்த்து பேசின மாதிரி வந்து பேசுவாங்க. சோ அந்த அளவுக்கு ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப ஈஸியா பழகுறது, ரொம்ப ஜோவியலா இருக்கிறது அப்படின்றது வந்து இவங்களுடைய பேசிக் நேச்சர்.